Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா திருநெல்வேலி ஸ்பெஷல் தக்காளி ஜாம். இது வந்து குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இது சப்பாத்தி, பிரெட்டு, தோசை கூடலாம் வச்சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. குழந்தைங்க வந்து ஒரு தோசை ஒரு சப்பாத்தி சாப்பிட்றவங்க கூட ரெண்டு தோசை ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுவாங்கங்க. எளிமையான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி ஜாமுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. தக்காளி ஒரு அரை கிலோ, நாட்டு தக்காளியில் பண்ணாதான் இது நல்லாயிருக்கும். நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், சர்க்கரை ஒரு இரநூறு கிராம், முந்திரி ஒரு பதினஞ்சு, உலர் திராட்சை ஒரு பத்து, ஏலக்காய் ஒரு மூணு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளியை வேக வச்சுக்கலாங்க. தக்காளியை கழுவிடுங்க. ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. கலர் இந்த மாதிரி ரெட்டிஸாக இருக்கணும். இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்குவோம் மூடி போட்டு. இப்போ ஏலக்காவை பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. வெறும் ஏலக்காவை மட்டும் அரைச்சா வந்து பொடி ஆகாது. அதோட சர்க்கரை கொஞ்சோண்டு சேர்த்துக்குவோம். மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்குவோம் நல்லா நைஸாக. ஏலக்காய் பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி என்கிட்ட இல்லை, அதனால் ஏலக்காவை வந்து சர்க்கரையோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாங்க. நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை ஊற்றிக்குவோம். இது நெய் சேர்த்து பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டே. இப்போ இதில் முந்திரி சேர்த்துருவோம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. ரொம்ப கருக விட வேணாம், லைட்டாக பொன்னிறமாக இருந்தாலே போதும். இப்போ வேறு பாத்திரத்தில் இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் திராட்சை சேர்த்துருவோம். இது லைட்டாக நல்லா உப்பி வர அளவுக்கு வறுத்துக்கோங்க நெய்யில். போதுங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, வறுத்து எடுத்தாச்சு. வெந்துருச்சான்னு பார்த்துடலாங்க தக்காளி. இங்கே பாருங்க, தக்காளி நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி வெடிச்சு வரணும் பாருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து வேறு பாத்திரத்தில் இந்த தக்காளி எடுத்து வச்சுருவோம். ஆறுனதுக்கப்புறம் அந்த தோலை உரித்து எடுத்துக்கலாம்.
தக்காளி வெந்தது நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை உரிச்சு எடுத்துக்குவோம். இங்கே பாருங்கள், நல்லா வெடிச்சதுனால உரிக்கவும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நாட்டு தக்காளியில் பண்ணும்போது தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு மாதம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா. குழந்தைங்க சட்னினா காரமாக இருக்குன்னா சாப்பிட மாட்டாங்க, ஜாம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி தாங்க உரிச்சு எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, உரிச்சு எடுத்தாச்சு. இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் தண்ணி எதுவும் சேர்க்காம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். தக்காளியிலேருந்தே தண்ணி விடும். தக்காளியை அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி எதுவுமே ஊற்றலை. தக்காளியிலேருந்தே தண்ணி வந்து நல்ல தண்ணி மாதிரி தான் இருக்குது. இப்போ இதில் நெய் சேர்த்துக்குவோம். அந்த முந்திரியும் உலர் திராட்சையும் வறுத்து வச்சிருந்தோம்ல, அந்த நெய்யே தான் மீதி இருந்த நெய். இப்போ நெய் நல்லா சூடானதையும் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டாக, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்சம் த அந்த தண்ணிலாம் நல்லா சுண்டணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. மேலே அடிக்கும் தக்காளி இருக்குது, தக்காளி அரைச்சி ஊற்றுனதுனால அதை மூடி கோ மூடி போட்டு கூட மூடி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா தண்ணி சுண்டி கலர் மாறி வரணுங்க. அந்த அளவுக்கு இது வந்து நல்லா சுண்டணும். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமும் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. மேலே அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, தக்காளி வந்து செதறி அடுப்பில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மூடி போட்டு வச்சுக்கலாம். தக்காளி நல்லா தண்ணி சுண்டி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் சர்க்கரை சேர்த்துருவோம். சர்க்கரை சேர்க்கும் போது சர்க்கரையிலேருந்து தண்ணி விடும். அதுவும் கொஞ்சம் நல்லா சுண்டணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. சர்க்கரை எதுவும் கொஞ்சம் அண்ணன் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கோங்க, இல்லை கம்மியாக வேணும்னா குறைச்சிக்கோங்க. இதுவே கரெக்டாக இருக்கும் இரநூறு கிராம் சர்க்கரையே.
சர்க்கரை சேர்த்துருந்தோம்ல, சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஏலக்காவும் சர்க்கரையும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து கிண்டி விடுங்க. அடுப்பை இனிமேட்டுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிரும். அவ்வளோதானே, இன்னும் ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், ரெடி ஆயிரும். ஏலக்காய் சேர்த்து பண்ணும்போது வாசனை சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இதில் முந்திரி சேர்த்துருவோம். முந்திரியும் உலர் திராட்சையும். பாருங்க, கொஞ்சம் வளவளப்பு தன்மை வந்துருச்சு, கொஞ்சம் கெட்டியும் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகும். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதில் வந்து தக்காளி வந்து புளிப்பும் இனிப்பும் சேர்ந்து இருக்கிறதுனால இனிப்பும் புளிப்பும் சேர்ந்து சூப்பராக இருக்குங்க அந்த ஜாமே. சப்பாத்திக்கு அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க அந்த சப்பாத்தி ஜாமு. அவ்வளோதாங்க, தக்காளி ஜாமு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக தக்காளி இருந்தால் உடனே கூட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, தக்காளி ஜாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.